வணக்கம், welcome to smart life Tamil. இன்றைக்கு ஒரு முக்கியமான அப்டேட்ஸோடு நான் வந்திருக்கேன். அது மிகவும் மகிழ்ச்சியான செய்தி தான். எஸ்ஜிடி தேர்வர்கள் தேர்வு எழுதி கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களுக்கு மேலாக போகுது. இந்த சூழலில் அவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி நமக்கு வந்திருக்கிறது. தற்போது எஸ்ஜிடி தேர்வர்களுக்கான தேர்வு முடிவுகள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆசிரியர் தேர்வு வாரியம் மிக விரைவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ நமக்கு இந்த தற்காலிக விடை குறிப்பு அப்படின்றது வெளியிடப்பட்டு அதிகபட்சம் ஒரு இரண்டு வாரங்களுக்குள்ள எக்ஸ்பர்ட் கமிட்டி வச்சு அதை சரிபார்த்து உடனடியாக ரிசல்ட் அப்படின்றது வெளியிடப்பட்டிருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ அதை பற்றி தெளிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டில் போனீங்கன்னா டுவெல்த் ஏப்ரல் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான ரிசல்ட் வெளியிட்டிருக்கோம், ஃபைனல் ஆன்சருக்கு வெளியிட்டிருக்கோம் அப்படின்றது வாட்ஸ் நியூ அப்படின்ற இடத்துல இருக்கும். அந்த அதை கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதை நீங்கள் இந்த பேஜில் கொடுத்துருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக படித்து பாருங்கள், சரிங்களா? டைரெக்டாக போயிட்டு உங்களுடைய ரிசல்ட்டை வந்து யாராவது குரூப்பில் போட்டாங்கன்னா அதை மட்டும் எடுத்து பார்க்குறது அல்லது ஆன்சர் கீ மட்டும் பார்க்குறதும் இல்லாமல் இந்த பேஜை வந்து நீங்கள் தெளிவாக படித்து பாருங்கள். இதில் தான் கொடுத்துருப்பாங்க என்ன டேட்டை நமக்கு எக்ஸாம் வந்தது, அது எதனால் இவ்வளோ நாள் தாமதமாச்சு, அதில் எதனால் தாமதமாச்சுன்றதுக்கு கோர்ட்டில் கேஸ் இருந்தது, அந்த கேஸ் நம்பரோட மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேர் எக்ஸாம் அப்ளிகேஷன் போட்டாங்க, எவ்வளோ பேர் எழுதுனாங்க, எவ்வளோ அப்ஜெக்ஷன்ஸ் வந்தது, எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி பத்து ஆசிரியர்கள் தேர்வுக்கு அப்ளை பண்ணதாகவும், அதில் இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது ஆசிரியர்கள் சாரி இருபத்தைந்தாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது ஆசிரியர்கள் தேர்வு அட்டன் பண்ணதாகவும் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் கிட்டத்தட்ட எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்ஜெக்ஷன்ஸ் வந்ததாகவும் அறுபத்தி ஆறு கொஸ்டின்ஸ்க்கு அதை வந்து ஏப்ரல் ஏழு எட்டு இந்த தேதிகளில் எக்ஸ்பர்ட் கமிட்டியை வச்சு அவங்க அனலைஸ் பண்ணி ஃபைனல் ஆன்சருக்கு கொடுத்துருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக ஆசிரியர் தேர்வு வாரியம் இனி எந்த ஒரு பரிந்துரைகளையும் ஏற்காது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? தெளிவாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கேண்டிடேட்ஸுடைய அந்த கொஸ்டின்ஸ் பேப்பர் வந்து சிலர் எவாலுவேட் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. அது எதனால் அப்படின்றத இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய கொஸ்டின் பேப்பரை வந்து நாங்கள் எவாலுவேட் பண்ணியிருக்க மாட்டோம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பேஜை டீட்டெயிலாக டாப் டு பாட்டம் தெளி தெளிவாக படித்து பார்த்துட்டு மட்டுமே நீங்கள் வந்து ரிசல்ட்டுக்குள்ளே போங்க, சரிங்களா? எனவே ரிசல்ட் வெளியிடப்பட்டிருப்பது என்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தியாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா இவ்வளவு நாள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த டிஆர்பி ஆனது தற்போது வெகு விரைவாக ஆன்சருக்கு போட்டு இவ்வளோ சீக்கிரமாக வந்து அந்த ஃபைனல் ஆன்சர் கீ வித் ரிசல்ட்டையும் விட்டுருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய செய்தி தான். ஸோ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு தெளிவாக போட்டிருக்காங்க பாருங்கள். அதாவது நூற்றி எண்பது கேள்விகளுக்குமான ஃபைனல் ஆன்சர் கீ, அதாவது நிறைய பேர் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதையெல்லாம் கன்சிடர் பண்ணி எக்ஸ்பர்ட் கமிட்டி கொடுத்த ஆன்சர்ஸ் அடிப்படையில் பார்ட் ஏ பார்ட் பிக்கான நூற்றி எண்பது கேள்விக்கான ஆன்சர் கீ வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து என்ன அடிப்படையில்னா ஏ டைப், அதாவது கொஸ்டின் சீரியஸ் இருக்கும் இல்லைங்களா, ஏபிசிடின்ட்டு, அதில் ஏ சீரியஸ் கொஸ்டின் பேப்பருடைய ஆன்சர் கீ கொடுத்துருப்பாங்க. கொஸ்டின் வித் ஆன்சரு கொடுத்துருப்பாங்க. இதுதான் ஃபைனல். அதே போல் நமக்கு வந்து பார்ட் ஏல அதனு அதனுடைய ரிசல்ட் கொடுத்துருக்காங்க, பார்ட் பியுடைய ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பார்ட் ஏல செலக்ட் ஆனால் மட்டும்தான் பார்ட் பியில் நீங்கள் உங்கள் பேப்பர் எவால்வேட் பண்ணுவோம் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ பார்ட் ஏல பாஸ் பண்ணால் மட்டும்தான் பார்ட் பியில் கொஸ்டின் பேப்பரை எவாலுவேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் பார்ட் பியில் பாஸ் பண்ணியிருந்தாலும் உங்களுடைய மதிப்பெண் அப்படின்றது உங்களுக்கு உங்களுடைய பேப்பர் அப்படின்றது திருத்தவே படாது. ஸோ பார்ட் பி அடுத்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இங்கே தான் தெளிவாக கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் வந்து யாருடைய கொஸ்டின் பேப்பரையெல்லாம் நாங்கள், அதாவது ஆன்சர் ஷீட்டெல்லாம் வந்து எவாலுவேட் பண்ணி மாட்டோம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இங்கே எடுத்து பார்த்தீங்கன்னா உ உங்களுடைய ஆன்சர் ஷீட் எவாலுவேட் பண்ணலன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்றது இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாமே டவுன்லோட் பண்ணி பார்த்து வச்சுக்கோங்க. உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. எஸ்ஜிடி தேர்வர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இந்த ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிடும் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்க போகுது, யாருக்கு என்ன கம்யூனிட்டி அடிப்படையில் கிடைக்க போகுது அப்படின்றது. எனவே தேர்வாக இருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்களை நான் வந்து நம்முடைய சேனல் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு என்பது நிச்சயமாக அது தெளிவாக சொல்லியிருக்காங்க. One is to one point two five அப்படின்ற ரேஷியோவில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நாங்கள் கூப்பிடுவோம். ஸோ சான்றிதழ் சரிபார்ப்பு என்பது விரைவில் ஏப்ரலில் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத நான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஏப்ரல் நமக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்தா தான் அதுக்கப்புறம் ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு போட்டு கவுன்சிலிங் நடத்தி நிச்சயமாக ஜூன் மாதத்தில் இந்த எஸ்ஜிடி ஆசிரியர்கள் பணியில் சேர்வார்கள் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். எனவே தேர்வாக இருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது போன்ற மற்ற செய்திகளையும் நம்முடைய சேனலில் நான் வந்து வழங்குற தயாராக இருக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய ஆசிரியர் தேர்வு வாரியம் தொடர்பான செய்திகள் இந்த சேனலில் வந்து சேரும். அடுத்தது சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தயாராவது எப்படி, சான்றிதழ் சரிபார்ப்புக்கு என்ன என்னென்ன வழிமுறைகளை நம்ம கடைபிடிக்கணும், எப்படி போனால் நமக்கு வந்து பிரச்சனை வராது, எல்லாமே நான் வந்து இந்த சேனலில் போட போகிறேன். ஏன்னா நான் வந்து பிடிபிஆர்டி தேர்வு எழுதி சான்றிதழ் சரிபார்ப்புக்கு போயிட்டு செலக்ட் ஆகிருக்கிறேன். அந்த அடிப்படையில் இந்த சான்றிதழ் சரிபார்ப்பு தொடர்பான பல்வேறு அனுபவங்கள் எனக்கு இருக்குது. அதை தொ அதை தொடர்பான தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தேர்வாகாத ஆசிரியர்கள் அப்படின்றது யாருன்னு நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு தெரியுது நம்ம தேர்வாக மாட்டோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனடியாக அடுத்த தேர்வுக்கு நீங்கள் தயாராகுங்க. நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இல்லாவிட்டாலும் இருபத்தாறு இருபத்தேழு என்று இனி அடுத்து தொடர்ச்சியாக தேர்வுகள் வரப்போகுது. அதனால் எல்லாத்துக்குமே நீங்கள் தயாராகுங்க. சப்போஸ் பிஎட் முடிச்சிருக்கீங்க இல்லை பிஜி முடிச்சிருக்கீங்கன்னா நிச்சயமாக உடனடியாக நம்ம வந்து பிடிக்கும் பிஜிக்கும் நம்ம வந்து தயாராகும் போது நிச்சயமாக நமக்கு வேலை என்பது கிடைக்கும். எனவே மற்றொரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.